வணக்கம். வீட்டில் செல்வம் பெருக வியாழக்கிழமைகளில் குபேர காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கற்கண்டு போட்டு தீபமேற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தரலாம். பின் மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. காலை பொழுதில் பூஜை செய்யக்கூடாது. பித்ருக்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது. பணம் அதனுடன் போய்விடும். பசுவின் கோமயத்தில் சிறிதளவை தினமும் குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கலாம். வீட்டிற்கும் தெளிக்கலாம். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையடியில் வைத்து உறங்கிவிட்டு மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடலாம். இவ்வாறு செய்வதால் பணப்பிரச்சனை தீரும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.